நீ என் கூட வாழணும், இல்ல சாகணும். நம்மள வாழ விடல, செத்து போயிடலாம். ஜோடியா நம்ம செத்து போயிடலாம். இதுதான் நமக்கு கடைசி இரவு. இந்தா குடி, குடிடா, இந்தா குடி. குடிக்கலாமா?
குடிக்கணுமா?
குடிங்க ப்ளீஸ்.
ஏன் ஏன் மல்லிகா குடிக்கணும்?
குடிச்சாதான் நமக்கு தேவலோக வாழ்க்கை கிடைக்கும். இந்த உலகத்துல இதுதான் நமக்கு கடைசி இரவு. குடி ராஜேஷ். குடிங்க, எனக்காக குடிங்கள. குடி.
ம் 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 ம்.
குடிங்கன்னு சொல்றல.
குடிக்கணுமா? ஆ ஆ ஆ ஆ மல்லிகா, நீ என்ன சொன்ன?
ஆமா.
ஆ
இதான் நமக்கு கடைசி இரவுன்னு சொன்ன, அதாவது லாஸ்ட் நைட். குடி ப்ளீஸ், குடிடா.
ஃபஸ்ட் நைட்டா? ஃபஸ்ட் நைட்னா ஆ ஃபஸ்ட் நைட்னா முகூர்த்தம். ஆ ஆ சாந்தி முகூர்த்தம், ரைட்?
இல்ல ராஜேஷ், ஃபர்ஸ்ட் நைட் இல்ல, லாஸ்ட் நைட்.
ஆ ஆ ஃபர்ஸ்ட் நைட்டா? எனக்கு வெக்கமாக இருக்கு.
ஏதோ ஒரு நைட். குடி
ம்
குடி ராஜேஷ்,
ஆ குடிக்கிறேன்.
ப்ளீஸ் குடி.
ம் ஆ
குடின்னு சொல்றேன்ல, குடி ராஜேஷ்.
எனக்கு வெக்கமாக இருக்கு.
எதுக்கு வெக்கம்?
ம்
குடிச்சிட்டா வெக்கம் வேதனை எதுவுமே இருக்காது.
ம்
குடி ராஜேஷ்.
மல்லிகா, நீ குடிக்கல?
நானும் தான் குடிக்கணும். முதல்ல நீ குடி.
ஆ ஆ
குடின்னு சொல்றேன்ல.
அம்மா மல்லிகா, பால் மட்டும்தான் இருக்கு. பழம், ஊதுபத்தி இதெல்லாம் இதெல்லாம் கொளுத்தி வைப்பாங்களா எங்க?
கொளுத்துவாங்க கொளுத்துவாங்க. நாளைக்கு நம்ம தலைமாட்டில் கொளுத்தி அழுவாங்க. உன்னையும் என்னையும் கட்டி பிடிச்சிட்டு அழுவாங்க.
ம் ம் ஆ ம். என்ன மல்லிகா கட்டி பிடிக்க சொல்கிற, வெக்கமாக இருக்கு. ஆ ஃபர்ஸ்ட் நைட்னா கட்டி பிடிப்பாங்க, வெக்கப்படணும். ஆ ஆமாம், நீ ஏன் வெக்கப்படல? ஆ Mallika, I love you.
என்ன சொன்ன?
Ah I love you. ம்
என்ன சொன்ன?
ஆ I love you.
சொல்லு, என்ன சொன்ன?
I love you. ம்
சொல்லு, என்ன சொன்ன?
I love you. I love you. I love you. Ah I love you. I love you. I love you. I love you.
Rajesh, வேண்டாம், அது குடிக்காத.
குடிக்கணும் குடிக்கணும்.
இல்ல ராஜேஷ், விடு. இது குடிச்சா நீ செத்துருவ.
என்ன? ம். ம்.
ராஜேஷ், நீ ஆசைப்பட்ட மாதிரி நம்ம ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடினா நீ நானும் ஒன்னாயிடுவோம், புருஷன் பொண்டாட்டி ஆயிடுவோம்.
ம்.
உடம்பால ஒன்னாயிட்டா அப்புறம் நம்மள யாராலையும் பிரிக்க முடியாது. மல்லிகா, பாரதி, நடராஜன் யாராலையும் நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்க முடியாது. நம்ம ஏன் சாகணும்? உன் கூட வாழ்றதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நம்ம சாக வேண்டாம், நம்ம சாகக்கூடாது. ராஜேஷ், இப்ப நமக்கு ஃபர்ஸ்ட் நைட்.
ம். ஆ.
சந்தோஷமா? மல்லிகாவை மனசுல வச்சுட்டு என் கூட ஃபர்ஸ்ட் நைட் நடக்கட்டும்.
ஆ.
விடியும் போது எல்லாத்துக்கும் ஒரு வழி கிடைக்கும். I love you,
I love you. ம்.
I love you, I love you, I love you.
Oh God. டேய், ஃபோன் எடுங்கடா. சரக்கு அடிச்சுட்டு தூங்குறீங்களாடா ராஸ்கல்ஸ். ஃபோன் எடுங்கடா. ஐயோ.
டேய் மச்சி, ஃபோன் அடிக்குதுடா.
ஏ என்னடா, ஏய் என்னடி சும்மா ஃபோன் பண்ணுகிற?
டேய் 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 டேய், கண்ணை முழிச்சுக்கடா. உன் பொண்டாட்டி இல்லை, நடராஜன் பேசுறேன்.
சொல்லுங்க சார்.
என்ன கார்ல ஏசியை போட்டு தூங்கிட்டு இருக்கீங்களா வேலையை பார்க்காம? என்னடா வெளியே வரலையா என்ன அவன்?
சார் கார் நான் அங்கே தான் சார் நிற்கிது.
கார் அங்கேயே நிற்குதா? நைட்ல ராஜேஷ் எங்கேயும் வெளியே தங்க மாட்டானே. Something wrong. போய் உள்ள போய் விசாரிங்கடா.
அக்கம் பக்கம் வீடெல்லாம் இருக்குது, பிரச்சனை ஆயிடுச்சுன்னா.
ஏய் முட்டாள், அக்கம் பக்கத்துல யாருக்கும் தெரியாம போய் பாருங்கடா.
சரி சரி, இப்போ என்னத்துக்கு கத்துறீங்க? வைங்க பார்த்துக்கிறேன்.
ஏய் எந்திரிங்கடா, வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
திறந்தா இருக்கு.
வாங்கடா. ஏய் உள்ளே போய் பாடுறா. மாமா இங்கே பாரு.
ஆ டேய் உள்ள காணோம்டா.
என்னடா
டேய் மச்சி, உள்ள இல்லடா.
இவனை எழுப்பி கேள்றா.
டேய் எஞ்சிட்றா.
ஆ ஆ
டேய் ராஜேஷ் எங்கடா?
ஆ அவன் போயிட்டாயா?
போயிட்டானா? வெளியே கார் இருக்குது.
அவன் கால் டாக்ஸி பிடிச்சி போயிட்டாயா.
ஐயோ
சரி.
போச்சுடா. சாதாரணமாகவே கண்ணா பின்னான்னு கத்துவான். இப்போ அந்த முட்டாளாண்டா என்னடா சொல்றது?
ஷே.
வாங்கடா.
ஆ.
ஆ சொல்லு, தூக்கியாச்சா?
சார் ஒரு சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சு. அந்த கால் டாக்ஸியில் போனது உங்கள் பையன்தான் சார்.
ஏய் ஏய் என்னடா சொல்ற?
சார் காரை விட்டு அவன் கால் டாக்ஸியில் போவான்னு நீங்கள் சொல்லையே சார்.
முட்டாள் முட்டாள் முட்டாள். விளக்கெண்ணைய ஊத்திக்கிட்டு பாருங்கடானா கோட்டையை விட்டுட்டு ஃபோன் பண்ணி கால் டாக்ஸில் போயிட்டான்னு சொல்றீங்க. அப்படிங்களாடா நீங்க? திரும்பி இங்க வந்து மூஞ்சி முறையை காட்டுனீங்க பேத்துருவான் உங்களை. Rascals. Hello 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 hello, வெஸ்டிங்களா? உங்களை கவனிச்சுக்கிறேன். ஐயோ பாரதி ஜெயிச்சிருவாளோ இதுல? ஆ ஜெயிச்சிருவாளா? நோ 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 நோ, அவளை ஜெயிக்க விட மாட்டேன். பாரதியை நிச்சயமா ஜெயிக்க விட மாட்டேன். எஸ், அவ ஜெயிக்க முடியாது.
என்ன மல்லிகா, ஏம்மா என்னாச்சு? தூக்கம் வரலையா? இங்க வந்து உட்காந்துருக்க?
மனசுக்கு என்னமோ போல இருக்குமா.
ஏம்மா?
தெரியல, ஏதோ படபடப்பா இருக்கு.
உனக்கு கல்யாண நாள் நெருங்குது இல்ல, அதான் அப்படி இருக்கு. ம், வா எழுந்துரு, உள்ள போலாம் வா.
நீ போமா, நான் அப்புறமா வரேன்.
ஐயோ, கல்யாண பொண்ணு இப்படி கண்ட நேரத்துல உட்காரக்கூடாது, வா. சொல் பேச்சு கேளு, வாம்மா வா. நல்ல பொண்ணுல்ல, வா.
ஆ பார்த்து வாம்மா.
ஐயோ, என்னாச்சுங்க? என்ன என்னாச்சு?
ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை.
ஏங்க காலையிலேருந்தே நீங்க ஒரு மாதிரியா இருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
பாருங்க, கதவு திறந்து போட்டு தூங்கிட்டு இருக்கா போல இருக்கு. இவ என்ன புள்ளையோ.
பாவண்டி, தனியாக விட்டுட்டு போனோம்ல, பயத்தில் தூங்காமல் இருக்காளே என்னமோ.
பயந்தா பூட்டிட்டு தானே படுக்கணும். நீங்க உட்காருங்க, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ஆ
உட்காருங்க. இவ இருக்காளே.
ஏ கோகிலா, என்ன தண்ணி எடுத்து வர சொன்னா வெறுங்கையோட வந்து நிக்கிற? ஏ கோகிலா, ஏய் ஏய் என்னடி, ஏண்டி எதுக்கு அழுவுற?
ஐயோ ஐயோ ஐயோ, தலையில கல்ல தூக்கி போட்டுட்டாங்க.
ஐயோ எந்திரி எந்திரி, என்ன நடந்துச்சு?
ஐயோ, நான் என்னத்தங்க
என்னடி நடந்துச்சு? என்ன?
அம்மா,
சொல்லுவேன்?
ஏன்
என்
அம்மா என்னம்மா
என்னாச்சு?
மானத்தை வாங்கிட்டாங்க, என்
ஆச்சு?
என்னடி
அம்மா ஏம்மா அழுவுற?
மானத்தை வாங்கிட்டா.
சொல்ல வர்ற?
என்னன்னு சொல்லு.
என்னம்மா ஆச்சு?
குடி மூழ்கி போச்சு சரவணா, எல்லாம்
ஏண்டி நம்ம பொண்ணுக்கு என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு?
போச்சு, எல்லாமே. டேய் டேய், நீ போகாத
இரு நான் பாக்குறேன்.
என்னடி சொல்ற?
போகாத போகாத,
என்னம்மா என்னாச்சு சொல்லு.
ஒன்னும் புரியலையடி நீ சொல்றது.
நில்லு, கொஞ்சம் நில்லு, அங்க போகாத, எதையும் பாத்துறாதீங்க,
என்ன நடந்துச்சுன்னு தெளிவா சொல்லுடி, ஒண்ணும் புரியல,
எதையும் பாத்துறாதீங்க.
சொல்லுடி,
என் தலையில மண்ணள்ளி போட்டாளே.
சொல்லவே மாட்டேங்கிற.
மாலத்துக்கு ஏதாவது ஆச்சா?
போகாத, நீ போய் பார்க்காத.
என்ன நடந்துச்சுன்னு சொல்லிடு.
ஐயோ போகாதடா, நில்லு நில்லுடா, சொன்னா
ஐயோ அம்மா, அம்மா எனக்கு
என்னடி
கேளு,
கொஞ்சம் விடுமா, நான் போய்
சொல்ற? என்னடா
நில்லுடா,
பாக்குறேன்.
சொல்றவா?
போகாதடா போகாதடா, சொன்னா கேளுடா.
நான் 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 எப்படி நான் எப்படி?
ஆ
ஏ மாலதி, நீ நீ
ம் ஹாய், குட் மார்னிங் டார்லிங்.
நீ இது நீ ஒரு ரூம்ல நான் நான் எப்படி வந்து எப்படி வந்து சொல்லு.
என்ன அதுக்குள்ளே எந்திரிச்சிட்டிங்களா?
நான் நான்
சீ, வெக்கம் இல்லாமல் கேட்குறீங்க. அது எப்படி என் வாயால் சொல்லுவேன்?
என்னது?
ம், வெக்கமாக இருக்கு எனக்கு.
ஏ, இப்ப சொல்ல போறியா இல்லையா?
ஆஹா, அது வந்து அது நைட் என்ன நைட் என்ன பார்க்க வந்தையா?
ஏ தொடாத.
நான் உன்னை கொன்னுட்டு நானும் தற்கொலை பண்ணிக்கலாம் தான் இருந்தேன். ஏ பார்த்து. அப்போ ஆசையா மல்லிகா மல்லிகான்ட்டு இருந்தியா? ம், சரி நம்மளும் மல்லிகாவா இருப்போன்ட்டு மல்லிகாவா கொஞ்ச நேரம் இருந்தேன். அதனால நமக்குள்ள அது நடந்துருச்சு.
என்ன என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சு?
சீ, அது எப்படி என் வாயால நான் சொல்லுவேன்? கல்யாணம் ஆகாமையே நமக்குள்ள ஃபர்ஸ்ட் நைட் நடந்துருச்சு.
என்ன சொல்ற நீ? விளையாடு விளையாடு மாலதி.
நமக்குள்ள நடந்ததை சொல்றேன், நீ ஏன்
ஏய், தொடாது.
ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? நைட்டெல்லாம் எவ்வளோ ஆசையா கட்டி ஆ
ஏய், என்ன ஏய் விளையாடாத. நான் ஐயோ ஐயோ, நீ என்ன மணி?
கோகிலா, அழாம பேசுமா.
என்ன ராஜேஷ், எதுக்கெல்லாம் போய் ஃபீல் பண்ற?
ஐயோ மல்லி, யார் யாரோ போச்சு.
நீயும் மேஜர் நானும் மேஜர், நமக்குள்ள நடந்தா என்ன தப்பு?
ஏன் இப்படி பண்ண? நான் உனக்கு என் வாழ்க்கை கெடுத்து
என்ன கல்யாணத்துக்கு அப்புறம் நடக்க வேண்டியது கொஞ்சம் முன்னாடி நடந்துருச்சு.
போச்சு. மலைய பாவலி, அவருக்கு என்ன பதில் சொல்? ஐயோ ஐயோ, அண்ணனே போய்.
என்னம்மா?
இரு.
ஐயோ விடுமா என்ன, விடுமா என்ன,
ஏண்டி அவனை தடுக்கிற?
இதுக்கெல்லாம் போய் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க? எப்படி நம்ம கல்யாணம் நடக்க தானே போகுது. அடுத்து குழந்தை குட்டி பெத்துக்கிட்டு உனக்கு நான் எனக்கு நீன்னு சந்தோஷமா வாழ தானே போறோம். இதுக்கு பச்சை புள்ள மாதிரி அழுதுகிட்டு இருக்க? நம்ம நல்லதுக்காக தானே இதெல்லாம் நடந்திருக்கு. எதுக்கெல்லாம் போய் டென்ஷன் ஆயிட்டு? என் செல்லம் இல்ல.
என்ன விடு, நான் போய் பாக்குறேன்.
ஏய் ஏய், ஏடி ஏடி இப்படி பண்ண? கேக்குறல?
ராஜேஷ் விடு ராஜேஷ், சொன்னா கேளு.
ஏய் ஏய் ஏய். Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.